Trichy திருவெறும்பூர் அருகே கணேசா ரவுண்டானா என்ற பகுதியில் வாகன தணிக்கையில் போலீசார் ஈடுபட்டிருந்தனர். அப்பொழுது தஞ்சாவூர் மாவட்டத்தைச் சேர்ந்த தம்பதியினர் ராஜா மற்றும் உஷா தம்பதியினர் இருசக்கர வாகனத்தில் வந்து கொண்டிருந்தனர். அது சமயம் அவர்கள் Helmet அணியாமல் வந்ததால் போலீசார் தடுத்து நிறுத்தியும் அவர்கள் நிற்காமல் சென்றதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து போக்குவரத்து காவல் ஆய்வாளர் காமராஜ் என்பவர் அந்த இருசக்கர வாகனத்தை துரத்தி சென்று எட்டி உதைத்ததில் தம்பதியர் இருவரும் சாலையில் விழுந்தனர். அது சமயம் பின்னால் வந்த வேன் மோதியதில் தம்பதியின் உஷா என்பவர் மூன்று மாத கர்ப்பிணியாக இருந்தார். அவர் பரிதாபமாக சம்பவ இடத்திலே உயிரிழந்தார். இந்த சம்பவத்தை தொடர்ந்து அங்கு ஏராளமான பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். தற்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய காட்சி இன்னும் தொடர்ந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் மற்றும் மாணவர்கள் ஏராளமானோர் காவல்துறையினுடைய இந்த அராஜக போக்கை கண்டித்து பல்வேறு கட்ட போராட்டங்களில் ஈடுபட்டு வந்தனர். காவல்துறையின் வாகனங்கள் அடித்து நொறுக்கப்பட்டது. தற்பொழுது காவல்துறையினர் அங்கு தடியடி நடத்தி கூட்டத்தை அப்புறப்படுத்தும் காட்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். சம்பவம் இடத்திற்கு துணை ஆணையர் திரு சக்தி கணேஷ் தலைமையில் ஏராளமான போலீசார் அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். இருப்பினும் ஏராளமானோர் அங்கு சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருப்பதால் அங்கு ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது. ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டிருக்கின்றனர். அந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறவர்களை காவல்துறையினர் தாக்கிய காட்சியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான மேலும் பல்வேறு தகவல்களை நம்மிடையே பகிர்ந்து கொள்வதற்காக இஸ்லாம் தொலைபேசி வாயிலாக இணைகிறார். இஸ்லாம், சொல்லுங்க, தற்பொழுது அங்கு தடியடி நடத்துவதற்கு என்ன காரணம்?
அதாவது கடந்த மூன்று மாதங்களுக்கு மேலாகவே கட்டாய தலைக்கவசம் அணிய வேண்டும் என திருச்சி மாநகர காவல்துறை ஆணையர் உத்தரவு பிறப்பித்திருந்தார். அந்த உத்தரவானது ஒரு இலக்கு நிர்ணயித்து, அதாவது ஒரு நாளைக்கு நூறு பேரையாவது பிடிக்க வேண்டும் என்கிற ஒரு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு தொடர்ந்து பிடிக்கப்பட்டிருந்தது. அது அந்த இந்த ஒரு மூன்று மாத காலமாகவே மக்களுக்கும் காவல்துறைக்குமான அந்த உறவானது ஒரு சுமூகமான நிலையில இல்லாமல் தான் இருந்தது. ஒரு காவல்துறையினரை வெறுக்கக்கூடிய நிலையில் தான் மக்கள் இருந்து வந்தனர். இந்நிலையில இன்று வந்து தஞ்சையிலிருந்து திருச்சி நோக்கி வரக்கூடிய வழியில பெல் ரவுண்டான அருகே தர்மராஜா உஷா தம்பதியினர் வரும்போது தலைக்கவசத்திற்காக காவல்துறையினர் தடுத்துள்ளனர். அவர்கள் நிற்க நிற்காமல் அவர்கள் நிற் அவர்கள் நிற்காமல் சென்றதால் காமராஜர் என்ற காவல்துறை ஆய்வாளர் அவர்களை துரத்தி சென்று பிடித்து அந்த அவர்களை எட்டி உதைத்துள்ளார். இதில் அந்த கர்ப்பிணி உஷா என்பவர் மூன்று மாத கர்ப்பிணி, அவர் உயிரிழந்தார். இந்த சம்பவம் மிகப்பெரிய ஒரு ஒரு அதிர்ச்சியை இந்த பகுதியில் ஏற்பட்டுள்ளது. ஒரு மூன்று மாத காலத்துக்கு மேலாகவே காவல்துறையின் மேல் ஒரு வெறுப்புணர்வோடு இருந்த திருச்சி மாநகர மக்கள் இன்று அதை வெளிப்படுத்தும் விதமாக பெல் ரவுண்டானா அருகே சுமார் ஒரு இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்டோர் குவிந்து விட்டனர். அவர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். ஒரு மூன்று மணி நேரத்துக்கும் மேலாக இந்த சாலை மறியல் போராட்டமானது இந்த பகுதியில் நடந்தது.
இவர்களிடம் காவல்துறை துணை ஆணையர் சக்தி கணேஷ் பேச்சுவார்த்தை நடத்தினார். ஆனால் அவர்கள் மீதும் செருப்பு உள்ளிட்ட ஆயுதங்களை தாக்கியதால் ஒரு அவர்களை கலைக்க முடியாமல் வந்து இந்த இந்த சாலை மறியல் போராட்டமானது நடைபெற்று வந்தது. இந்நிலையில் இவர்களை கலைக்கும் விதமாக தடியடி பிரயோகத்தை காவல்துறையினர் உபயோகித்தனர். ஒரு தடியடியை கொண்டு தற்போது கலைத்துள்ளனர். ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு அசாதாரண சூழ்நிலை தற்போது ஏற்பட்டுள்ளது. காவல்துறையினர் தடியடி இல்லாத காரணத்தால் அருகில் உள்ள வைக்கப்பட்டிருந்த அந்த பிளெக்ஸ் பேனலில் இருந்து அந்த குச்சியை உடைத்து இந்த பொதுமக்கள் பொதுமக்களை தாக்கி வருகின்றனர். இது தற்போது இந்த ஒரு ஒரு அசாதாரணமான சூழ்நிலை இங்கு வந்து நிலவி வருகிறது. ஒரு மூன்று மணி நேரத்துக்கு மேல மேலாக காத்திருந்த வாகனங்கள் செல்ல தொடங்கிவிட்டன. ஆனால் இங்கு தற்போது அசாதாரண சூழ்நிலை உருவாகுது. இந்த சூழ்நிலை மேலும் காவல்துறையினர் ஒரு ஒரு அச்சத்தை ஏற்படுத்தும். தடியடிக்கு பயந்து பேருந்தில் ஏறியவர்களை காவல்துறையினர் பேருந்துக்குள் ஏறி சென்று அடித்து வருகின்றனர். இது இது போன்ற சம்பவம் தொடர்ந்து நடந்து வருகிறது. அந்த நின்ற நாம் அந்த காட்சியை வந்து பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பேருந்து பேருந்துக்குள் ஏறியவர்களை வந்து காவல்துறை ஒரு காவல்துறையை சேர்ந்த ஒரு நபர் தாக்குகிறார். தற்போது அந்த போக்குவரத்து நெரிசலானது ஒரு குறைவு வருகிறது குறைந்து வருகிறது. ஆனால் இந்த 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 இடம், அதாவது பெல் ரவுண்டான பகுதி, ஒரு முக்கிய முக்கிய சாலை பகுதி, இந்த தஞ்சை திருச்சி தஞ்சை தேசிய நெடுஞ்சாலையில் இருக்கக்கூடிய இந்த பகுதியில் மிகப்பெரிய ஒரு அசாதாரண நிலை தற்போது நிலை வருகிறது.
இஸ்லாம், சுமார் மூன்று மணி நேரத்திற்கு மேலாக இங்கு வந்து சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அப்படின்னு சொன்னீங்க. இவர்களுடைய முக்கியமான பிரதான கோரிக்கை என்னவா இருக்கிறது?
அதாவது இறந்த அந்த கர்ப்பிணி கர்ப்பிணிக்கு ஒரு நியாயம் வந்து கிடைக்க வேண்டும். அதுதான் வைக்கக்கூடிய ஒரு பிரதான கோரிக்கையாக வந்து இருக்கிறது. இனிமேல் இது போன்ற ஒரு சம்பவம் திருச்சி மாவட்டத்தில் திருச்சி மாவட்டத்தில் எங்கும் நடக்கக்கூடாது. அதாவது தலைக்கவசம் இணைய வேண்டும், ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும், அதை பொதுமக்களை அதை பின்பற்ற செய்ய வேண்டும். மாறாக ஒரு மாறாக அதை ஒரு வலுக்கட்டாயமாக திணித்து ஒரு அடாவடி இலக்கு நிர்ணயித்து பிடிப்பது, இது போன்ற சம்பவங்கள், அதாவது போக்குவரத்து காவலர்கள் தடுக்கும் போது அவர்களை தடுக்கும் போது நிற்காமல் செல்வது, பின் பின்னர் சென்று தாக்குவது, இது போன்ற ஒரு சம்பவங்கள் இனி நிகழக்கூடாது என்றுதான் தொடர்ந்து கோரிக்கை வைத்து வருகின்றனர். இதை காவல்துறை உயரதிகாரிகள் இதை உறுதி செய்ய வேண்டும் என அவர்கள் கேட்டுக்கொண்டனர். ஆனால் காவல்துறை உயரதிகாரிகள், அதாவது திருச்சி மாநகர காவல்துறை ஆணையர் தற்போது திருச்சியில் இல்லை. அவர் காவல்துறையினர்கள் காவல்துறை அதிகாரிகளுக்கான மாநாடு நடப்பதால் அவர் சென்னையில் இருக்கிறார். அவர் சம்பவ இடத்திற்கு வர இயலவில்லை. அது அதற்கு பதிலாக காவல்துறை துணை ஆணையர் சக்தி கணேஷ் வந்து அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். ஆனால் அந்த பேச்சுவார்த்தையில் அவர்கள் உடன்பாடு உடன்படவில்லை.
சக்தி கணேசை அவர்கள் பல ஆயுதங்களை கொண்டு தாக்கி தாக்கினர். இது ஒரு மூன்று மணி நேரத்துக்கு மேலாக இதே சூழ்நிலை நிலவி வந்ததால் தற்போது இந்த தடியடி தடியடி பிரயோகம் உபயோகப்படுத்தப்பட்டது.
இஸ்லாம், அதாவது இந்த விபத்துல வந்து படுகாயம் அடைந்த தர்மராஜனுடைய நிலை என்ன, அவர் எப்படி இருக்கிறாரு, அதை பற்றிய தகவல் சொல்லுங்க.
தர்மராஜுக்கு ஒரு அவருக்கும் படுகாயம் ஏற்பட்டுள்ளது. ஆனால் அவர் ஒரு நலமுடன் இருப்பதாக தற்போது செய்தி வந்துள்ளது. ஆனால் அந்த உஷா கர்ப்பிணி உஷா வந்து அவர்கள் அவர் சிசு மூன்று மாத கர்ப்பிணி கர்ப்பிணியாக இருந்துள்ளார். அவர் சம்பவ இடத்திலே இருந்து உயிரிழந்து விட்டார். காரணம், அவர் மீது இவர் தல் இவர் எட்டி உதை அதாவது காமராஜ் காவல்துறை ஆய்வாளர் எட்டி உதைத்தவுடன் அவர்கள் நிலை தடுமாறி கீழே விழுந்துவிட்டார். உஷாவின் மீது உஷாவின் மீது அவர்கள் உஷாவின் மீது அந்த பின் பின்னே வந்த வாகனம் வந்து ஏறி ஏறி உள்ளது. இதனால் அவர்கள் சம்பவ இடத்திலே வந்து உயிரிழந்து விட்டார்.
இஸ்லாம், தொடர்ந்து இணைப்பில் இருங்க. இந்த சம்பவம் குறித்த முழு விவரங்களையும் எமது தொகுப்பாசிரியர் திரு உமாபதியிடம் தொலைபேசி வாயிலாக கேட்டு பெறலாம். திரு உமாபதி, சொல்லுங்க, இந்த திருவெறும்பூர் இந்த இவ்வளவு பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறது. தற்பொழுது காவல்துறையினர் தடியடி பிரயோகத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஏராளமானோர் கலைந்து செல்கக்கூடிய காட்சியை நாம் பார்க்கிறோம். அந்த பகுதியே ஒரு போர்க்களம் போன்ற ஒரு காட்சியை நாம் பார்க்க முடிகிறது. காவல்துறை வாகனங்கள் அடித்து நொறுக்கப்பட்டிருக்கிறது. ஏராளமான போக்குவரத்து அங்கு ஸ்தம்பித்திருக்கக்கூடியது. தற்பொழுது பேருந்துகளுடைய கண்ணாடிகளும் அடித்து நொறுக்கப்பட்டிருக்கிறது. இந்த முழு சம்பவம் அரங்கேறுவதற்கான காரணம் என்ன, இது குறித்து விரிவாக சொல்லுங்க.
அதாவது இன்று மாலை ஒரு ஏழு மணி அளவுல தஞ்சாவூர் ஐயம்பேட்டையை சேர்ந்த காம தர்மராஜ் என்பவரும் அவருடைய மனைவி உஷா என்பவரும் ஒரு இருசக்கர வாகனத்துல திருவெறும்பூர் வழியாக வந்து கொண்டிருக்காங்க. அப்போ வந்து போலீசாருடைய அந்த ரெகுலரா அவங்க செக் பண்ணக்கூடிய அந்த வாகன சோதனை செய்யக்கூடிய இடம் இருந்திருக்கு. அந்த இடத்துல வந்து இருந்த காவல்துறையினர் வந்து இவர்கள் Helmet போடாம போனதுனால இவங்களை தடுத்து நிறுத்தியிருக்காங்க. ஆனா இவங்க வந்து எந்த என்ன காரணம்னு தெரியல, இவங்க வேகமாக அங்கே வண்டியை நிறுத்தாமல் வாகனத்தை நிறுத்தாமல் அவங்க தொடர்ந்து சென்று கொண்டிருந்திருக்காங்க. ஆனா அங்க இருந்த அந்த காவல்துறை ஆய்வாளர் காமராஜ் என்றவர் அவருடைய புல்லட் மோட்டார் சைக்கிள்ல இவங்களை துரத்தி வந்திருக்காரு. சரி, ஏதோ பின்னாடி வராரு அப்படின்னு பாத்துட்டு இருக்க நேரத்துல ஒரு முக்கியமான ஒரு சாலை திருப்பத்துல பாத்தீங்கன்னா மிக அருகில வந்து இந்த பெண் உஷாவும் தர்மராஜும் வந்து கொண்டிருந்த அந்த வாகனத்தை எட்டி உதைத்திருக்கிறார். எட்டி உதைத்ததுல என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த வாகனத்தை ஓட்டி வந்த தர்மராஜ் ஒரு பக்கமும் அவருடைய மனைவி உஷா அவங்க வந்து ஒரு கர்ப்பிணி பெண், அவர் வந்து சாலையின் நடுவே விழுந்திருக்கிறார். அப்போது அங்க அந்த வழியாக வந்த ஒரு வேன் ஒன்று உஷா மீது ஏறிவிட்டது. இதில் உஷா வந்து மிக துடிதுடித்து போயிருக்கிறார். அவரை உடனடியாக அங்கிருந்து அங்கு பார்த்து கொண்டிருந்தவர்கள் உடனடியாக அவரை மருத்துவமனைக்கு கொண்டு சென்று சென்றிருக்கிறார்கள். அங்கு சென்று பார்த்தபோது அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இதனால் ஆத்திரமடைந்த அப்பகுதி பொதுமக்கள் வந்து நூ நூறு இருநூறு என்று ஒரு கட்டத்தில் ஒரு பத்து மணிக்கு மேல் பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் பேர் வரைக்கும் அங்க குவிஞ்சு குவிஞ்சிட்டாங்க.
இதனால அந்த சாலையில கிட்டத்தட்ட ஒரு ஏழரை மணியிலிருந்து தொடர்ந்து போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. ஒரு பதட்டமான சூழல் ஏற்ப ஏற்பட்டது. டிசி பேச்சுவார்த்தை நடத்த வந்தாரு. உயர் அதிகாரிகள்லாம் வந்தாங்க. முதல்ல ஏசி வந்தார், அப்புறம் டிசி வந்தார். அப்புறம் வந்து தஞ்சை மாவட்ட எஸ்பி வந்து பேச்சுவார்த்தை நடத்தி மக்கள் வந்து அந்த கொந்தளிப்பு அடங்கலை. அவர்கள் வந்து காவல்துறையினர் மீதும் அதிகாரிகள் மீதும் கற்களை எடுத்து வீசினாங்க. அங்க அந்த பக்கமா போன வாகனத்தை கல்வீசி தாக்கியிருக்காங்க. அதே மாதிரி அங்க வந்த காவல்துறை வாகனத்தை கண்ணாடியெல்லாம் அடித்து நொறுக்கி விட்டாங்க. இதனால வந்து அங்க மேலும் பதட்டம் ஏற்ப பதட்டமான ஒரு சூழல் ஏற்பட்டது. கிட்டத்தட்ட மூன்று மணி நேரத்திற்கு மேலாக அங்க பெரும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. அங்க என்ற சூழ்நிலையில அங்க போலீசார் குவிக்கப்பட்டனர். கிட்டத்தட்ட இருநூறுக்கு மேற்பட்ட போலீசார் உடனடியாக அங்கு வரவழைக்கப்பட்டனர். அவர்கள் படிப்படியாக திருச்சி மற்றும் அருகில் இருந்த பகுதிகளில் இருந்தெல்லாம் போலீசார் வரவழைக்கப்பட்டு மீண்டும் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. ஆனால் பொதுமக்கள் வந்து அதற்கு இணங்கவில்லை. எனவே கூட்டத்தை கலைத்தாக வேண்டிய கட்டாயத்தில் போலீசார் வந்து தடியடி பிரயோகம் நடத்தினர். இந்த தடியடி பிரயோகம் நடத்தினா பார்த்தா அந்த இடமே ஒரு போர்க்களம் போல காட்சி அளிக்க துவங்கி இருக்கிறது. வாகனங்கள் எல்லாம் விரைவாக அங்கிருந்து அப்புறப்படுத்தப்பட்டன. மக்கள் எல்லாம் அங்கிருந்து அப்புறப்படுத்தப்பட்டு விட்டார்கள். இப்போது அங்க பாத்தீங்கன்னா ஒரு போர் முடிந்து என்ன சூழல் இருக்குமோ அந்த மாதிரி ஒரு சூழல்ல தான் அந்த இடம் இப்ப காட்சியளிக்கிறது. எல்லாம் காவல்துறையினரா இருக்காங்க. பொதுமக்கள் வந்து இந்த தடியடியில கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஐந்து பேர் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. நிறைய பேர் காயம் அடைஞ்சிருக்காங்க. அதே போல போலீசார் தரப்புல கல்வீச்சு காரணமாகவும் பொதுமக்கள் அங்கிருந்த கட்டைகள் அங்கிருந்த பேனர்களை எடுத்து தாக்கியதில் போலீசாரும் அங்கு பாதுகாப்பு பணிக்கு சென்ற இந்த இவர்களை அப்புறப்படுத்த சென்ற போலீசாரும் கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஐந்து பேர் காயமடைஞ்சிருக்காங்க. உயர் அதிகாரிகளுக்கும் காயம் ஏற்பட்டிருக்கு. எனவே இந்த சூழல் வந்து அங்க ஒரு பரபரப்பான சூழல் தற்போது வரை நிலவி வருகிறது. ஜெபஸ்டின்,
தற்பொழுது இந்த வாகனத்தை எட்டி உதைத்த அந்த காவல் ஆய்வாளர் காமராஜுடைய நிலை என்ன திரு உமாபதி?
அதாவது காமராஜை பொறுத்தவரை இவர்கள் Helmet போடாமல் வந்திருக்கிறாங்க. அதனால காமராஜர் வந்து வேகமா துரத்தி வந்திருக்காரு. அது வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா வந்து இந்த வாகனத்தை எட்டி உதைத்த உடனே இந்த ஆண் ஒரு பக்கமும் அந்த அவருடைய மனைவி உஷா என்பவர் மற்றொரு பக்கம் விழுந்து அந்த வேன் ஏற்றுன உடனே அவர் அங்கிருந்து சென்றவர் தான். அவரோட நிலை என்ன ஆனது என்றே தெரியவில்லை. இந்த மக்கள் எல்லாம் அவரை கைது செய்யணும், அவர்களை கைது செய்து கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து கோரிக்கை எழுப்பிட்டாங்க. இருந்தாலும் இப்ப லேசான தடியடி நடத்தி அவர்கள் எல்லாம் கலைக்கப்பட்டாச்சு. எல்லாமே கிளம்பி அந்தந்த பக்கம் சிதறி ஓடிவிட்டார்கள். இப்போ வந்து அந்த காவல்துறை இன்ஸ்பெக்டர் காமராஜர் வந்து வந்து கைது செய்யப்பட்டதாக இப்ப கடைசியாக காவல்துறை அதிகாரிகள் தகவல் தெரிவித்திருக்காங்க.
காவல்துறை ஆய்வாளர்கள் இது போன்ற சம்பவங்களில் ஈடுபடுறது குறித்து பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. இனி வரும் காலங்களில் இது மாதிரி நடக்காம இருக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதாவது முதலமைச்சரை பொறுத்த அளவுக்கு இன்னைக்குதான் வந்து நீண்ட இடைவேளைக்கு பிறகு காவல்துறை உயர் அதிகாரிகள் கூட்டம் நடைபெற்றது. அதே மாதிரி கலெக்டர்கள் கடந்த இரண்டு நாட்களாக அது நடைபெற்றிருக்கிறது. அவர் குறிப்பா வந்து முதலமைச்சர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த கூட்டத்துல ஒரு பிரதான அம்சமாகவே காவல்துறையினர் பொறுப்போடு நடந்து கொள்ள வேண்டும், பொதுமக்களோட சுமூகமாக செல்ல வேண்டும், இது போல அதிரடியான நடவடிக்கைகள்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு அட்வைஸ் சொல்லியிருந்தார். இன்னைக்கு அந்த அட்வைஸ் சொல்லிக்குள்ள இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இது ஒரு வருத்தப்படக்கூடிய ஒரு சம்பவமா அமைஞ்சிருக்கு. ஆனா காவல்துறை அதிகாரிகள் அங்க இருக்கவங்களை பொறுத்த அளவுக்கு அவங்களே அந்த விஷயத்தை நிச்சயமா நியாயப்படத்துல ஏற்றுக்கொள்ள அவங்க உடனடியாக அந்த காவல்துறை ஆய்வாளரை தேடி பிடித்து கைது செய்திருக்கிறார்கள். இது கடைசியாக வந்த தகவல். அதே போல் அங்கு கூடியிருந்த மக்களையும் அங்கிருந்து அப்புறப்படுத்தி இருக்கிறார்கள். இதுதான் தற்போதைய நிலை செபஸ்டின்.
நன்றி திரு உமாபதி உங்களுடைய தகவலுக்கு. தற்பொழுது சம்பவ இடத்தில் இருக்கக்கூடிய எமது செய்தியாளர் இஸ்லாமிடம் பேசலாம். இஸ்லாம், சொல்லுங்க, தற்பொழுது இன்னும் அங்க வந்து போலீசார் குவிக்கப்பட்டு இந்த பொதுமக்களை அப்புறப்படுத்தும் பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்களா? தற்போது அங்க இருக்கக்கூடிய சூழ்நிலை என்ன? போக்குவரத்து சீர் செய்யப்பட்டிருக்கு, பேருந்துகள் வழக்கம் போல இயங்கிக் கொண்டிருக்கிறதா?
இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த மக்கள் கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு சதவீதத்திற்கும் அதிகமான மக்கள் அவர்கள் கலைந்து விட்டார்கள். அருகில் இருக்கக்கூடிய தெருக்கள், வீடுகளில் அவர்கள் சென்று தஞ்சமடைந்து விட்டார்கள். அந்த இன்று நிற்கக்கூடிய இந்த போக்குவரத்தானது கலைய ஒரு நீண்ட நேரமாகும். போக்குவரத்து கலை வந்து ஒரு நீண்ட நேரமாக ஆகும். காரணம், இந்த பகுதியில் சாதாரணமாகவே போக்குவரத்து நெரிசல் ஏற்படக்கூடிய சாலை. ஒரு பத்தாண்டு காலமாக திருச்சி மாநகர மக்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை அரைவட்ட சாலை ஒன்று வேண்டும் என்பது. ஆனால் அதை ஏற்படுத்தி தராத காரணத்தினால் இது போக்குவரத்தை திருப்பி விட முடியாத ஒரு சூழல் வந்து ஏற்பட்டது. அதனால்தான் வந்து இங்க திருச்சியிலிருந்து தஞ்சை, திருவாரூர், நாகை வரை செல்லக்கூடிய பேருந்துகளாகட்டும், லாரிகளாகட்டும், மற்ற வாகனங்களாகட்டும் நீண்ட நேரமாக வரிசையில் காத்திருந்தனர். நாம் இப்போ தற்போது ஒரு காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த பெல் நிறுவனத்துடைய தொழிற்சங்க அலுவலகத்தில் தஞ்சமடைந்திருந்தவர்களை காவல்துறையினர் அடித்து இழுத்து வருகின்றனர். அவர்களை தற்போது கைது செய்யக்கூடிய ஒரு சூழல் உருவாகியுள்ளது. அவர்கள் தஞ்சமடைந்தவர்கள் தற்போது போராட்ட களத்திற்குள் திரும்பி வரவிடாமல் தடுக்கக்கூடிய நடவடிக்கையில் காவல்துறையினர் தொடர்ந்து வந்து ஈடுபட்டு வருகின்றனர். இந்த சம்பவம் நாம் பார்க்கக்கூடிய கடந்த ஒரு இரண்டு மூன்று மூன்று வாரங்களுக்கு முன்பாக திருச்சி சோமரசம்பேட்டை பகுதியில் கிட்ட இதே போன்றான ஒரு சம்பவம் நடந்தது. தலைக்கவசம் அது அணியாமல் வந்த ஒரு வாலிபரிடம் அங்கே சோதனையில் ஈடுபட்டிருந்த காவலர் அவர் நிறுத்தி அபராதம் விதித்துள்ளார். அப்போது இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. அந்த வாக்குவாதத்தை தொடர்ந்து அந்த காவலர் அவர் திருச்சி அரசு மருத்துவமனை துணை ஆய்வாளர் கோபால் துணை ஆய்வாளர் அவர் அவர் வந்து அந்த வாலிபர் மீது தாக்குதல் நடத்தினார். அதனைத் தொடர்ந்து அதனைத் தொடர்ந்து அந்த பகுதியில் ஒரு பதற்றம் ஏற்பட்டது. ஒரு ஒரு மூன்று வாரத்துக்கு முன்பாக பொது அப்பகுதி மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அவர்கள் கிட்டத்தட்ட அதுவும் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலாக அந்த பகுதியில் சாலை மறியல் நடைபெற்றது. சோமரசம்பேட்டை பகுதியில் அப்போதும் இதே போன்ற ஒரு தடியடி பிரயோகத்தை தடியடி நடத்திதான் அவர்களை வந்து கலைத்தனர். ஒரு மூன்று மாத காலமாகவே பொதுமக்கள் இந்த ஒரு விஷயத்தில் இருசக்கர வாகன ஓட்டிகள் தலைக்கவசம் கட்டாயம் அணிய வேண்டும்.
இஸ்லாம், உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி. திருச்சி திருவெறும்பூர் அருகே இருசக்கர வாகனத்தில் செல்லக்கூடிய ஒரு தம்பதியினர் Helmet அணியாத காரணத்தினால் காவல் உதவி ஆய்வாளர் எட்டி உதைத்ததில் அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். உஷா என்ற மூன்று மாத கர்ப்பிணி பெண். அதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அது சமயம் காவல்துறையினருக்கும் பொதுமக்களுக்கும் இடையே ஏற்பட்ட ஒரு மோதலை தொடர்ந்து அங்கு ஒரு அசம்பாவிதமான ஒரு சூழ்நிலை காணப்பட்டது. காவல்துறையினர் தடியடி நடத்தி கூட்டத்தை அப்புறப்படுத்தும் ஒரு சூழ்நிலையில் பொதுமக்களுக்கும் சிலருக்கு காயம் ஏற்பட்டிருக்கிறது, காவல்துறையினருக்கும் காயம் ஏற்பட்டிருக்கிறது. தற்பொழுது நிலைமை அங்கு சுமூகமாக திரும்பிக் கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான தகவலை எமது செய்தியாளர் இஸ்லாம் வழங்கவும் கேட்டோம்.